நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். இன்றுடன் 26 தராவி முடிந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொர்க்கவாசிகளை நரகவாசிகளை பற்றி என்று ஓதப்பட்ட வசனத்திலையும் சொல்லுகிறான். சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பார்கள், நரகவாசிகள் எப்படி இருப்பார்கள்? சொர்க்கவாசிகள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தவர்கள், அவர்களுக்கு உறுதியான வெற்றி என்பது இருக்கிறது. அவர்களுக்கு நாளைக்கு சொர்க்கத்தில் தோட்டங்கள் இருக்கிறது, கனி வர்க்கங்கள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, சொர்க்கத்தில் சுவன கன்னிகள் என்பது இருப்பார்கள் என்பதையும் சொல்லி காட்டுகிறான். இதே நரகவாசிகளை பற்றி சொல்லும் பொழுது, லா யதூகூன ஃபீஹா பர்த வலா ஷராபா, நரகத்தில் குளிர்ந்த தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டாங்க. இல்லா ஹமீமா வ கஸாகா, அங்கே சீல் சலமாக இருக்கக்கூடிய அதை தான் உண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்து குறித்தானவர்களே, சுவனத்துடைய மண் இருக்கிறதே வெண்மையா இருக்குமா? வெள்ளை கலர்ல, ஒரு வெண்மையான தோற்றத்துல வெண்மையான கலர்ல சொர்க்கத்துல மண் இருக்கும் என்பதாக இருக்கிறது, ஹதீசுகளே வருகிறது. மற்றொரு சிறப்பு, சொர்க்கத்துடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு எப்படி ஒன்று கூடுவோமோ அதே போல முஸ்லிமுடைய கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நாளைக்கு சுவனத்து கன்னிகளை விட்டுவிட்டு அந்த மனிதர் அந்த சுவனத்து கன்னிகளிடத்துல சொல்வார்களாம், நாங்கள் அல்லாவை சந்தித்து விட்டு வருகிறோம் என்பதாக வெள்ளிக்கிழமை சொல்வார்களாம். அல்லாவை அவர்கள் சந்தித்து விட்டு வருவார்கள். எல்லோருமே சுவனவாசிகள் எல்லோரும் அல்லாவை சந்திப்பதற்காக அந்த வெள்ளிக்கிழமை செல்வார்கள். சென்ற பிறகு அல்லாவை சந்திப்பார்கள். சந்தித்து விட்டு வரும் பொழுது சுவனத்து கன்னிகள் இடத்துல வருவார்கள். சுவனத்து கன்னிகள் இருக்கிறார்களே, ஒரு புதுமையான தோற்றத்தோடு இருப்பார்கள். அதே போல சொர்க்கவாசிகள் இருக்கிறார்களே, அவரும் ஒரு புதுமையான தோற்றத்தில் இருப்பார்கள். சுவனத்து கன்னிகள் கேட்பார்கள் சுவனவாசிகளை பார்த்து, நீங்க அல்லாவை சந்திச்சுட்டு வரும் பொழுது செல்லும் பொழுது ஒரு தோற்றத்தில் இருந்தீங்க, இப்ப நீங்க வந்ததுக்கு பிறகு ஒரு புதுமையான தோற்றத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல அந்த சுவனத்து வாசிகள் சொல்வார்கள், அந்த சுவனத்து கன்னிகளை பார்த்து, நாங்கள் உங்களிடத்துல சொல்லிட்டு போகும் பொழுது, உங்களை விட்டுட்டு போகும் பொழுது நீங்க ஒரு தோற்றத்துல இருந்தீங்க, இப்போ உங்களை சந்திக்கும் பொழுது ஒரு புதுமையான தோற்றத்துல இருக்கிறீர்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களை, சுவனம் என்பது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் சுவனம் என்பது இருக்கிறது. இந்த சுவனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலங்கரித்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சுவனத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் உலகத்துல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கணும். ஹதீஸ்ல வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சுவனமும் சொர்க்கமும் நரகமும் இருக்குமே, ரெண்டு பேருமே விவாதம் செஞ்சுக்குமா.
ரெண்டு பேரும் விவாதம் பண்ணிக்குவாங்களாம். எப்படிப்பட்ட விவாதம்னு சொன்னா, நரகம் சொல்லுமா, என்கிட்ட வரக்கூடிய நபர் இருக்காரே அவ எல்லாமே முத்தக்கப்பீரோன், ஒரு பெருமை பிடிச்சவனா வரானே அப்படின்னு சொல்லுமா. சொர்க்கம் சொல்லுமா, என்கிட்ட வரவங்க எல்லாம் மசாக்கின், ஏழையாக தான் உள்ள வராங்க அப்படின்னு சொல்லுவானா. ரெண்டும் சொன்ன பிறகு அல்லாஹ் சொல்லுவானா, அந்தி அதாபி, நரகம் இருக்கிறதே நீ அதாப் என்பதாக சொல்லுவானா. சொர்க்கம் இருக்கமே என்னுடைய ரஹமத் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவானா. சொர்க்கமும் நரகமும் ரெண்டும் பேசிக் கொள்ளுமா, ரெண்டுமே விவாதம் சொல்லி செய்து கொள்ளுமா. இப்படி நபிசல்லா சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இருக்கிறதே ரெண்டு பேரும் விவாதம் செஞ்சதுனால செல்லக்கூடிய நபர்கள் சூனத்து வாசிகள் இருக்கிறார்களே, மசாக்கின்கள், மிஸ்கீன்கள், இவர்கள் தான் அவர்கள் அதிகமாக உள்ள நுழைவார்கள் என்பதாக வருகிறது. இரண்டாவதா நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள் உலகத்தில் பெருமை உள்ளவர்கள், உலகத்தில் அதிகாரம் படைத்தவர்கள், ஆட்சி செய்தவர்கள். இப்படிப்பட்டவர் தன்னுடைய அதிகாரத்தை அவர் அல்லாஹ்வுக்கு மோசமான முறையில, மக்களுக்கு மோசமான முறை நடந்து கொண்டார்களே, இப்படிப்பட்டவங்க நரகத்துக்கு செல்வார்கள் என்பதெல்லாம் வருகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு மறுமையுடைய நாள்ல சுவர்க்கவாசிகள் இருக்கிறார்களே அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள், நரகவாசிகள் நரகத்துக்கு போவாங்க. இந்த சொர்க்கவாசிகளுடைய இடத்தை மட்டும் நரகவாசிகளுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு பார்வை காட்டுவானாம், இப்படி அவங்களுக்கு எடுத்து காட்டுவான், இந்த இடம் சொர்க்கவாசிகளுக்கு அப்படின்னு சொல்லி நரகவாசிகளுக்கு காட்டப்படுமா. ருஃபிஅத்தில் ஜன்னத்துலி அஹ்லின் நார், அந்த சொர்க்கவாசிகள் இருக்க சொர்க்கம் இருக்கிறதே நரகவாசிகளுக்கு எடுத்து காமிக்கப்படும். ஃபநதரு இலா மனாசிலிஹும், அந்த நரகவாசிகள் அவருடைய இடத்தை பார்ப்பார்களாம். ஓ, இது அழகா ரொம்ப நல்லா இருக்குது என்பதாக பார்த்து முடித்துட்டு அந்த நரகவாசிகள் சொல்வார்களாம், ஹாதிஹி மனாசிலுக்கும், இந்த வீடு இருக்கிறதே, தங்கக்கூடிய இடம் இருக்கிறதே, லவ் அமில்தும் பிதாஅத்தில்லா, இந்த சொர்க்கவாசிகள் உலகத்துல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க, 5 நேரம் தொழக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல பேணி நடக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்தை வைத்திருக்கிறார் என்பதாக தமக்கு தாமே அவர்கள் நரகவாசிகள் கவலைப்பட்டுக் கொள்வார்கள். அதனாலதான் சொர்க்கத்துடைய இடத்தை நரகவாசிகளுக்கு காண்பிக்கப்படும். உலகத்துல நம்மளும் தொழுதிருந்தா, நம்மளும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருந்தா, நம்மளும் சரியான பேணி இருந்திருந்தோம் என்று சொன்னால், தீன்படி நடந்திருந்தோம் என்று சொன்னால் நானும் சொர்க்கவாசியாக ஆகியிருப்பேன் என்பதாக ஒவ்வொருவரும் கவலைப்படுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை நாளை மறுமையுடைய நாள்ல சுவனத்துல எல்லாரையும் ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை எல்லாம் நரகத்திலிருந்து பாதுகாத்து சுவனத்துல வாழக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. அப்படிப்பட்ட பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.